ஐயா வணக்கம்ங்க. நம்ம வந்து பக்கத்து ஊருங்க ஐயா. இந்த பூத்தாய் இந்த பூல் பாண்டி இருக்காளா, நமக்கு வந்து தூரத்து சொந்தம்ங்கய்யா. வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டு இப்ப வீடு வாசல் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வரும்போது குடிசையில இருந்தா இப்ப காங்கிரீட் வீடு நமக்கு கட்டிட்டாலும் தெரியல. வீடு எங்கன்னு சொல்லுங்க, நான் கொஞ்சம் போனேன் வீட்டுக்கு.
என்னய்யா பக்கத்து ஊருங்க சொந்தக்காரங்க ஊர் வாசல் எங்க இருக்குன்னு தெரியலங்க ஐயா. வீடு வாசல் சொல்லுதே, என்ன விஷயமா வந்திருக்காரு யார்கிட்ட சொல்லு, நான் கூட்டு போறேன் வீட்டுக்கு.
இல்ல எல்லாம் நல்ல விஷயம் தான். அவர்ட்ட ஒரு பொண்ணு பிள்ளை இருக்குன்னு சொன்னாவ, யாண்டி ஒரு பையன் இருக்கான் கல்யாண வயசுல, அதான் என் பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கேன். சரி அவர் பிள்ளைய கேட்டு பாப்பேன், கேட்டு பார்த்து தந்தா கல்யாணம் முடிக்கலாம்னு வந்திருக்கேன் ஐயா. அதான் அவர் வீட்டுக்கு கொஞ்சம் கூட்டு போறமே நீரு.
சரியா, பொண்ணு பாக்கணும்னு வந்திருக்கேன். உங்க மாப்பிள்ளை பையன் என்ன படி படிச்சிருக்காரு, என்ன வேலை பாக்காரு? வேற எங்கேயும் தங்கியிருந்து வேலை பாக்குறா இல்ல வீட்டுல இருந்தா வேலை பாக்காரா?
பையன்லாம் நல்ல பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கான். ஊர்ல என் பையன் தான் நிறைய படிச்சிருக்கான், பெரிய படி படிச்சிருக்கான். பையன் கொஞ்சம் நல்ல செவத்த பையன், ஆளும் நல்லா இருப்பான், பாக்குறது நல்ல வளர்ச்சியா கலராவும் இருப்பான். அதை பூல் பண்ணிட்டு பிள்ளைய நல்ல செவத்த பிள்ளை இருக்குன்னா அதை பாத்துட்டு போலான்னு வந்தேன் ஒரு எட்டு.
ஐயா நீர் வேற மாப்பிள்ளை பெரிய படி படிச்சிருக்காங்க உங்க பையனா, இங்க பூல் பாண்டி பிள்ளை வேற 12வது பெயில பிள்ளை நல்ல செவத்த பிள்ளை தான், ஆனா படிப்பு குறையில இருக்க உங்க பையன் படிப்பு நிறைய படிச்சிருக்கானே, எப்படி ஒத்து வருமா?
படிப்பு என்னையா படிப்பு, 4 எழுத்து படிக்க தெரிஞ்ச காணாது, கையெழுத்து போட தெரிஞ்ச காணாது, அந்த படிப்பு காணாதையா மாதிரி படிப்பு என்ன படிப்பு, நிறைய படிப்பு குறைய படிப்பு. நகை எப்படி போடுவா, நிறைய போடுவாளா இல்ல குறையதான் போடுவாளா?
பிள்ளைக்கு நகைலாம் பார்த்து பாராம போடுவா, அதெல்லாம் போடுவாவா? சரி, பையன் வேற பெரிய படி படிச்சிருக்காங்க, பையன் என்னால பாக்கான்?
படிப்பெல்லாம் அப்பவே படிச்சு முடிச்சுட்டா அந்த வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி இப்ப தனியா படிச்சா பாத்தீங்க ஒரு படிப்பு. 6 மாசம் கப்பல்ல வேலை மாதிரி 6 மாசம் லீவ், அப்படியே ஒரு படிப்பு படிச்சிருக்காங்க. நல்ல பெரிய படிப்பு தான். அந்த படிப்பு முடிச்சு வேலை கிடைச்சுன்னா அந்த பக்கம் மாதிரி வரமாட்டானே. அதுக்கு அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு இந்த பொண்ணை தேடிட்டு அந்த பொண்ணுக்கு எதுவும் கிடைச்சா உடனே கல்யாணம் முடிச்சுடலான்னு பாக்கேன்.
என்னையா சொல்லுது, 6 மாசம் வேலை 6 மாசம் லீவுங்கிற, அப்ப கல்யாணம் முடிச்சு இந்த 6 மாசம் சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்தணுமா? அப்ப 6 மாசம் சம்பளம் வீட்டுல சும்மா தான் இருப்பாரு. அது என்ன வேலை, எப்படி அது குடும்பம் நடத்த சரி வருமா?
சம்பளம்னா ஒண்ணும் குறை இல்லையா, அதெல்லாம் சம்பளம்னா நிறைய சம்பளம் தான் கொடுப்பானுவா. பெரிய படி படிச்சிருக்காங்க சம்பளம் குறைச்சா கொடுப்பானுவா, சம்பளம்னா நிறைய கொடுப்பானுவா. பிறகு நமக்கு கிணத்தால இருக்கு, ஆடு மாடெல்லாம் இருக்கு, சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இருக்கு, சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்ல, சம்பளத்தை தான் பொழைக்கணும் இல்ல, சொத்து பத்தெல்லாம் நிறைய கிடக்கு. சரியா நீர் இவ்வளவு விசாரிக்கிற, நீர் யாரையா பொண்ணு விட்டு காமிச்சு நான் போய் அவர்கிட்ட போய் பேசிக்கிறேன், பொண்ணு விட்டு காமிக்க மாட்டேங்கிற.
யோ நீ தேடி இந்த பூல் பண்ணி நாதாயா ஆள் அடையாளம் தெரியாம பேசிட்டு இருக்கிறா. நான் அந்த எப்ப இருந்தாலும் அப்படியே தான் இருந்த மணிக்கே இருக்கேன். நீ தான் ஒரு மாதிரி தலைகள் நரைச்சு ஆள் மாறி பண்ணிடுறியா, ஆள் அடையாளம் தெரியாம மாறி பண்ணிடுற. நான் அப்படியே இருக்க, என்ன உங்களுக்கு தெரியலையா, கண்டுபிடிக்க இல்லையா, பேச்ச வச்சு சத்தத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியலையா?
அவர் தான் தெரியாம பேசிட்டு கிடக்க, உங்களுக்கு தான் தெரியுதே. தெரிஞ்ச ஆளுங்களும் மாதிரி அதை இதை நோண்டி நோண்டி கட்டிட்டு கிடக்கிறோம். தெரிஞ்ச ஆள வீட்டுல கூட்டிட்டு பேசணும், தெருல விட்டு பேசிட்டு இருக்கிற நீ சரியான ஆள் தான். அவர் தெரியாம கிடந்து கேட்டு கிடக்காரு, நீ தெரிஞ்ச ஆள் தானே.
சரியா போச்சுன்னா தேடி வந்த ஆள் நீங்க தானே. நான் சரியான ஆள்ல தான் வந்து சேர்ந்திருக்கேன். பத்தியில உங்ககிட்ட பத்தி உங்ககிட்டயே விசாரிச்சா நீர் எப்படி பரவாயில்ல கோபப்படாம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டே. அது பக்கத்து ஊர்ல ஒரு கோயில் கொண்டு போய் பத்தி சாமி கும்பிட்டு அப்பதான் சொன்னாவா, இப்படியே பூல் பண்ணிட்டு ஒரு புள்ள இருக்கு வேணா கேட்டு பாருங்க, அவனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த பிள்ளைய அப்படின்னு சொன்னாவா. சரி அதை ஒரு எட்டு கேட்டு போமேன்னு வந்தேன். சரி சரி
ஏ அப்பா, காலையில வெயில் என்ன வரப்போகுது. சரி சரி சரி, வாங்க வாங்க, எவ்வளவு நேரம் தெருல நின்று பேச, வாங்க வீட்டுக்குள்ள வா, வீட்டுல போய் உட்காந்து பேசுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க நின்னு பேசினாலும் இல்ல, நம்ம ஊடுதால வெளியே நின்னு பேசினா உள்ள நின்னு பேசினா உள்ள ஒரே வெக்கையா இருக்கு, வெளியே நல்லா காத்தடிக்கு, காத்தால உட்காந்து பேசலாம். சரி தாய் வீட்டுல இருக்காளா, தாய் ஒரு எட்டு பாத்துட்டு போலாம், ஒரு தடவை வந்தாச்சு பாத்துட்டு போனா நல்லா இருக்கும். வீட்டுல இருக்காளா, வீட்டுல இருந்தா கூப்பிடுங்களேன்.
ஏன் மல்லி, ஏன் மல்லி, ஒரு செம்பள தண்ணி கொண்டு வாமா, அப்பாவுக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு. என் மல்லி, என் மல்லி, வீட்டுக்குள்ள என்ன செய்த?
தாய் பேர் என்ன மல்லியா? நல்ல அழகான பேராதான் வச்சிருக்கேல. சரி சரி.
தாய் பேரு மல்லி இல்ல, ஒத்தைக்கார பிள்ளையா ரொம்ப செல்லமா வளர்த்தானால மல்லி மல்லின்னு கூப்பிடுவாங்க. தாய் பேரு முழு பேர் வந்து வாடா மல்லி.
வாடாமல்லியா? இது யார் வச்ச பேரு? நல்ல புது பேரா வச்சிருக்கேல, வாடாமல்லி. பரவாயில்ல, நல்ல பேராதான் இருக்கு.
எங்க ஆத்தா அப்பா ஐயா வாழ்ந்த காலத்துல ஒரு குத்து கஞ்சிக்கு ரொம்ப சங்கடப்பட்டாவா. என்ன சங்கடம், ஒரு குத்து கஞ்சிக்கு பாடுபட்டா அப்படியே ஒரு வேலை செஞ்சா அப்படிம்பாவா. 3 நேரம் கஞ்சி கிடையாது குடிக்க, ஒரு நேரம் தான் கஞ்சி குடிச்சிட்டு கிடப்பா அப்படிம்பாவா. நம்ம தான் இவ்வளவு சங்கடப்பட்டு நம்ம பேத்தியாவது சங்கடம் விடாம நல்ல வாழ்க்கை வாழணும், போற வீட்டுல நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடாமல்லின்னு பேர் வச்சிருக்காவா. நம்ம பிள்ளையாவது வாடாம வசங்காம நல்லபடியா இருக்கட்டும் போற குடும்பத்துல. நம்ம தான் பசியும் பட்டினியுமா கிடந்து சங்கடப்பட்டுட்டோம். நம்ம பிள்ளைக்கு அப்படியே நிலமா வரக்கூடாது, நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு வாடாமல்லின்னு பேர் வச்சிருக்காவ.
என்னப்பா கூப்பிட்டியாப்பா? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானப்பா, வெளியே நின்று பேசிட்டு இருக்கு. வெளியே வெயில் என்ன வெயில் அடிக்கு. தோட்டத்துக்குலாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு வந்தப்ப கலப்பா இருக்க, வீட்டுக்குள்ள வந்து உட்காந்தானப்பா, ஏன்ப்பா வெளியில நிக்க?
என்ன இதான் அவங்க பிள்ளை? நல்லா இருக்கால பிள்ளை, அழகா இருக்கால, பேரு இருக்காத அழகா இருக்கால, நல்ல மூக்கு மொழியும் நல்லா லட்சணமா இருக்கால. எனக்கு பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்கு.
ஐயா பிள்ளை இதான் என் பிள்ளை, பிள்ளைய நல்லா பாத்துக்காங்க. பையன் போய் சொல்லுங்க, பையனை ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டுவாங்க. பையனை நானே நேர்ல ஒரு நாள் பாத்துக்கிடுவோம். பையனை எனக்கு பிடிச்சிருந்தா அப்புறம் மேற்கொண்டு எதா இருந்தாலும் பேசிக்கிடுவோம்.
என் பையன் நான் சொன்னா மறுவார்த்தை பேச மாட்டான். சரிப்பா நீ சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும் அப்படிமா. எனக்கு பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்கு. வீட்டுல போய் என் பொண்டாட்டிட்டு என் பையன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு 2 நாள்ல நேர்ல கூட்டு வரேன். கூட்டு வந்த பிறகு பாத்துட்டு மித்ததை வேற இருந்தாலும் பேசிக்கிடுவோம்.
ஏ ராசா, என்ன தூரமா போயிட்டு வர? எங்க போனாலும் பொண்டாட்டி புதுசு ரெண்டு சுவாடி போயிட்டு இல்லைங்கன்னா தனியா போயிட்டு நம்ம ரெண்டு சண்டையா? ஒரு நாள் பொண்டாட்டி விட்டு பிரிய மாட்டேன். எங்க போனாலும் ரெண்டு பேரும் சுவாடியா போயல, இன்னைக்கு என்ன தனியா பேசிட்டு வர, தனியா வர?
ஆமா, போற இடமெல்லாம் பொண்டாட்டியை கூட்டு போக முடியுமா? பொண்டாட்டி எதுவும் நம்ம தனியா தானே போனா, பொண்டாட்டி வந்த பொண்டாட்டி கூட போனா, அதே மாதிரி இப்போ தனியா போயிட்டு போக வேண்டியதால. அது பக்கத்து ஊருக்கு ஒரு சுவாலியா பண்ணனே, என் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து வரணும்னு போனேன், அதான் தனியா போயிட்டு வரேன்.
பக்கத்தூர்லயா? பக்கத்தூர்ல அப்படி யாரும் கல்யாணம் முடியாத வயசுல பிள்ளைய வச்சுட்டு இருக்கா? யாரு பிள்ளை யாரும் சொல்லுங்க பாப்பா, எனக்கு தெரியுதான்னு பாப்போம். குடும்பம் எப்படி குடும்பம் நான் சொல்லுவேன்.
ஏன் அதான் நம்ம பக்கத்து ஊர்ல இருக்கால பூத்தாய் பூல் பாண்டியனா, ஐயா பிள்ளைலாம் பாத்துட்டு வர. ஐயர் பிள்ளை இருக்காமல கல்யாணம் முடிக்கிற வயசுல. இந்த பக்கத்து ஊர்ல சொன்னாவ, ஏன்டா இந்த ஊர்ல பிள்ளை இருக்கியா, போய் கேளு, தந்தாலும் தராவ, தந்தா ஒரு பிள்ளைய முடிச்சுவியா அப்படின்னாவா. சரின்னு ஒரு வார்த்தை போய் கேட்டு வருமான்னு கேட்டு வரேன்.
ஓ அந்த குடும்பமா? சரி சரி, குடும்பம் நல்ல குடும்பம் தான். பிள்ளை கொஞ்சம் வாயாரு, ஆனா கிணத்தாங்கிற வேலை ஒண்ணும் செய்யாது. கிணத்தாங்கிற வரப்பு காட்டுல எப்படி மிதிக்கணும் எப்படி நடக்கணும்னு கூட தெரியாது. உங்களுக்கு கொஞ்சம் கிணத்தாங்கிற வயக்காரெல்லாம் கிடக்குங்க, வேலை செய்ய ஆள் வேணுமா? எப்படி இப்படி போய் பிள்ளைய பார்த்துட்டே?
நானும் கட்டியிருக்கேன். நம்ம வீட்டுக்காரிக்கும் ஒரு வேலை தெரியாது, எல்லாம் ஆள் விட்டு வேலை செய்யுது. அதே மாதிரி ஐயா காலத்தையே கழிச்சிட்டு போறாங்க. இங்க இருந்து ஒண்ணு வேலை செய்யாத வெளியில போய் பொழைச்சிக்கிட்டா சரிதான். இங்க இடக்கலையே நம்ம ஆள் வச்சு செஞ்சுக்கலாம் மாதிரி என்ன செய்ய. இப்ப பொன் பிள்ளை கிடைக்க மாட்டேங்களாப்பா இப்ப உள்ள காலத்துல. சரி கிடைக்கிறத பிடிச்சி கட்டி வைப்போம்.
குடும்பம் நல்ல பெரிய குடும்பம் தான், குடும்பம் நல்ல விருத்தியான குடும்பம் தான். குடும்பத்தை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்ல. விவசாயம் வேலை தெரியல என்ன, பிள்ளைய கட்டி வைங்க. பிள்ளை நல்ல பணம், தங்கமான பணம், குடும்பத்தை நல்லா அனுசரிச்சுப்போம். பெரிய ஆளுக்கு நல்ல மரியாதை கொடுத்து நல்லா பாத்துக்கணும். கடைசி காலத்தை பாக்குறதுக்கு ஆள் வேணும். ஒத்திக்கா பேனால வச்சிருக்கல. சரி அந்த பிள்ளைய எடுத்து கட்டி வைங்க, நல்லா இருக்கும் குடும்பம்.
சொல்லுதை பார்த்தா குடும்பம்லாம் நல்ல குடும்பமா தான் இருக்கும் போல. எனக்கும் அப்படிதான் தெரியும், இந்த ஆளையில பார்க்க நல்ல குடும்பமா தான் தெரியுது. சரி பிள்ளையெல்லாம் நல்ல பிள்ளை, பிள்ளைய பத்தி ஒரு குறையும் இல்ல. பையன் வேற படிச்சிருக்கான், பெரிய பிள்ளை படிச்சு கப்பல்ல வேலை செய்ய போறான். சம்பளமும் கொஞ்சம் அதிகமா வாங்க போறான். நகை நட்டு அடிச்சு சீர் சீராட்டுல நல்லா செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா எப்படி?
அப்படிலாம் ஒண்ணும் செய்யாமலாம் இருக்க முடியாது. ஏதோ அவனுக்கு ஏன்டா செய்வான்? அவனுக்கு கிணத்தாங்கரெல்லாம் ஒண்ணும் இல்ல, கூப்பிட்டு வேலையை செஞ்சு அப்படிதான் காலத்தை கழிச்சிட்டு இருக்கான். கூலி வேலை செஞ்சு அவனுக்கு பொழப்புவாரு. ஏதோ அவனால ஏன்டா செய்வான், அதை செய்யாமலாம் இருக்க மாட்டான். ஆனா உங்க வசதிக்கெல்லாம் செய்ய முடியாது, அவனுக்கு ஏன்டா அவன் செய்வான்.
சரி முதல்ல வீட்டுல போய் வீட்டுக்காரங்க பையனே சொல்லுதேன், சொல்லி ஆயிட்டு அந்த வீட்டுக்கு கூட்டு போனா கூட்டு போய் பிள்ளைய நேர்ல பார்க்க வைக்கணும். பிடிச்சிருந்த மாதிரி மேல கொண்டு பேச வேண்டியது. நமக்கு பிள்ளைய பிடிச்சிருக்கு, கெட்டதானு பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அப்புறம் அவனுக்கு பிடிக்காம கட்டிச்சு வாழ பிறகு ஐயோ ரெண்டு பேரும் நம்ம கட்டிச்சு நமக்கு என்ன ஆகுது? அதான் அவனே கூட்டு போய் நேர்ல ஒரு வார்த்தை பார்க்க வச்சுதான் மாதிரி மேல் கொண்டு ஏதாவது பேசணும்.
ஏன் பொண்ணு இருக்கிற இடத்துல பொருள் இருக்காது, பொருள் இருக்கிற இடத்துல பொண்ணு இருக்காது. அப்படி ஒண்ணு இருக்கலாம். ரெண்டும் அமைஞ்சாலும் குடும்பம் சரி இருக்காது. ஏதாவது ஒண்ணு அப்படிதான் இருக்கும். நம்ம தான் அனுசரிச்சு போகணும். கெட்டுதான் ஆளுன்னு எல்லா இடமும் எல்லா இடத்துலயும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. சரி கிடைக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்.
இல்ல என் பொண்டாட்டி இருக்காது, அவட்ட பதில் சொல்ல முடியாது. பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னால நகை நிறைய போடாதான்னு கேட்டாங்கன்னா அவனா ஒண்ணு கொண்டாடல, ஒரு ரெண்டு ஜெயின் தான் கொண்டு வந்த மாதிரி பண்ட பாத்திரம் துணியெல்லாம் அப்படி ஒண்ணு கொண்டாடல, செத்தி செத்தி மாதிரி தான் கொண்டு வரல. ஆனா அவளுக்கு வர மருமகன் நிறைய கொண்டு ஊட்ட நிறைய. நான் ஒத்துக்கார பேசிருக்கேன், ஒத்துக்கார பேசுறேன், பெரிய இப்படி படிக்கிறேன், பெரிய இப்படி படிக்கிறேன் சொன்னதே சொல்லிட்டு இருக்கா. அவள்தான் எப்படி சரி கட்ட போறேன்னு தெரியல. சரி வீட்டுல போய் பேசி பாப்போம் என்ன ஆகுதுன்னு.
சரியா பொண்ணு பார்த்து அழுதாரு. உங்க பையனை பத்தி ஊருக்குள்ள என்னமோ பேசுறாலும் அரசல் பரசல் அது உங்களுக்கு தெரியுமா தெரியாத? நீ இப்படி ஊர் ஊரா பொண்ணு பார்த்துட்டு அழுதாரு. பையன் வார்த்தை சொன்னீரா சொல்லலையா? பொண்ணு பார்க்கலாம் தெரியுமா தெரியாத பையனுக்கு?
என்னையா பேசுறோம் என் பையனை பத்தி அரசு பரசலா? ஊர்ல எவன் ஒழுங்குல இருக்கா எல்லாரும் கெட்ட பண்ணிட்டு விட்டு கெட்டாத பண்ணிட்டு கூட போய் படுக்கான். அவன் எவன் என் பிள்ளைய பத்தி பேச எவனுக்கு அருகதை இருக்கு, எவன் ஒழுங்குல இருக்கு, எவன் பிள்ளைல தான் ஒழுங்குல வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான். என் பிள்ளைய பத்தி பேசுறானோ, என் பிள்ளைய பத்தி பேசினா சில்லாட்டு பிஞ்சு பிஞ்சு. என் பொண்டாட்டிட்டு சொன்னா ஊர்ல போய் சண்டை தானே சண்டை போட்டு வந்துருவா. ஆமா வாயை மூடிட்டு இருக்க சொல்லுன்னு சொல்லுது ஆளையில.
ஏன் ஊருக்குள்ள எப்படி சொல்லுதாவா? நாளை பின்ன பொண்ணு வீட்டுல இருந்து விசாரிக்கும் போது அந்த பையன் அங்க யாரையெல்லாம் காதலிக்காவா, நீ அவனுக்கும் அவன் பிள்ளைய கொடுக்க போற அப்படி யாரும் அரசல் பரசல் பொண்ணு வீட்டுல சொல்லி விட்டுறா பாரு. உனக்கு தான் அவமானம், உன் குடும்பத்துக்கு தான் அவமானம். அதான் முன்கூட்டியே வந்து சொல்லுதா சொல்லுதா அலைன்னு சொல்லி சத்தம் போட்டு வை. அதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு ஒன்று சொல்ல வர. நீ ஏன்டா கோவப்படாத.
சரி சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். காலம் வரை போனேன் நேரம் ஆயிட்டு வயிறு வேற பசி, வீட்டுக்கு போய் கஞ்சி குடிக்க போறேன். சரி சரி இன்னொரு நாள் பார்த்து பேசிக்கிடுவோம்.
ஆமா பொண்ணு தேடதான் பொண்ணு பையன் ஊரு ஊரா ஊர் சுத்திட்டாலே சும்மா பொம்பளை பின்னாடி அலையுது. இவன் வெக்கம் இல்லாம பொண்ணு தேடிட்டு வேண்டாம். பொண்ணு தேடிட்டு பொண்ணு வீட்டுக்காரன் அங்க வந்து கேட்டானா குடும்பமான கப்பலை ஏறிப்போம், குடும்பம் நாரிப்போம் நாரி. அப்படியே ஒரு குடும்பம் இருக்கு. இவன் இந்த குடும்பத்தை மனசு வச்சு துவால துண்டதுக்கு துவால போட்டுட்டு அலைய வேண்டியதான். பொண்ணு பார்க்க போறேன் பொண்ணு பார்க்க போறேன்னு இவன் பையனை இவன் தான் மெச்சிக்கிட்டு மெச்சிக்கிட்டு நாலு பேர் ஊர்ல நாலு பேர் தான் பேசுறாங்கன்னா ஏன்டா ஏறிக்கிட்டு வரான் சண்டைக்கு? பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்புல ஒத்த பிள்ளைய வச்சுக்கணும். அதே ஒழுங்கா வளர்க்க துப்புல இவன் வாயிலேயே பேச வேண்டாம் வாயிலேயே.